இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இப்போது கொஞ்ச நாளாக அறப்பளீஸ்வர சதகத்திலேருந்து சில பாடல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு பாடல் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அந்த மனசு இருக்கே, அது எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தும் நம்மளை அப்படின்றதுக்கு ஒரு பாடலில் சொல்கிறாரு. வெறி கொண்ட மற்கடம் பேய் கொண்டு கள் உண்டு வெங்காஞ்சுரை புதரிலே வீழ்ந்து தேள் கொட்டி கொட்டிட சன்மார்க்கம் எள்ளளவும் மேவுமோ மேவாது போல் குறைகின்ற புத்தியாய் அதில் அற்பஜாதியாய் கூடவே இளமை உண்டாய் கொஞ்சமாம் அதிகாரமும் கிடைத்தால் மிக்க குவலயந்தனில் அவர்க்கு நிறைகின்ற புத்தியும் சீலமும் மேன்மையும் நிதானமும் பெரியோர்கள் மேல் நேசமும் ஈகையும் இவையெல்லாம் கனவிலும் நினைவிலும் வரா மெய் கண்டாய் அறைகின்ற சுருதியின் பொருளான வள்ளலே அண்ணலே அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரி வளர அறப்பளீஸ்வர தேவனே. இவருடைய மனசில் குடிக்கொண்டவர் சதுரகிரியில் இருக்கிற அவர் வந்து சுந்தர மகாலிங்கம். இங்கே அறப்பளீஸ்வர தேவன் அப்படின்றவர் கொல்லிமலையில் இருக்கார். ஆனால் இவர் ரெண்டு பேரையும் சிவன் தானே, எங்கே இருந்தால் என்ன, இவருடைய மனசில் ஆனால் குடியிருக்கிறவர் சதுரகிரியில் இருக்கிறவர் போல இருக்குது. அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரி வளர் அப்படின்னு சொல்கிறார். இது சதுரகிரின்னு ஒரு ஊர் இருக்குது, கொல்லிமலையும் ஒரு ஊர் இருக்குது, ரெண்டும் சிவன். இவர் வந்து அறப்பளீஸ்வரர், அவர் சுந்தர மகாலிங்கனார். இருந்தாலும் ஒருத்தர் தானே, பேர் இடம் வேறு, இருந்தாலும் ஒருத்தர் தானே. அவர் அனுதினமும் மனதில் நினை தரு அப்படின்னு சொல்கிறார். இதில் மனசில் ஒன்றை எனக்கு கொடுத்துருக்க அப்படின்னும் சொல்லலாம். நினைக்க நான் மனசில் நினச்சிட்ருக்கிற விருட்சம் கற்பக விருட்சம் அப்படின்னும் சொல்லலாம். அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே, நீ ஒன்றை என் மனசுக்கு தினமும் கொடுத்துருக்க, நீயே கொடுத்துருக்க அப்படின்னு சொல்கிற மாதிரியும் அந்த பாடலினுடைய முடிவை எல்லா பாடல்கள்லையும் வச்சுருக்காரு. சதக பாடல்கள் நூறு பாடல்கள் கொண்டது. எல்லா பாடல்லையும் முடிகிற வரி அப்படி தான் கொடுத்துருப்பாரு. இந்த கருத்தை பாருங்கள். வெறி கொண்ட மற்கடம், ஏற்கனவே ஒரு குரங்குக்கு வெறி கொண்டு போச்சு, அதுக்கு இப்போது பேய் பிடிச்சிருக்கு. ஏற்கனவே வெறி கொண்டிருக்கு, இப்போ பேய் பிடிச்சிருக்கு, அதில் கொஞ்சம் கள்ளையும் குடிச்சிடுது. இப்போது ஒரு குரங்கு அதுக்கு ஏற்கனவே வெறி பிடிச்சிருக்கு, இப்போ பேய் பிடிச்சிருக்கு, அதில் கொஞ்சம் கள்ளையும் குடிச்சிடுது. அது போடுற ஆட்டத்தை நினச்சி பாருங்கள். இந்த ஆட்டத்தில் என்ன பண்ணிடுது, நம்ம சில பகுதியில் ஒரு இலை இருக்கும். அந்த இலை மேலே பட்ட உடனே பயங்கரமாக அரிக்கும். அது ஏரிக்கரையில் நிறைய கிடைக்கும். அந்த இலை அரிக்கிறப்போ என்னதான் சொரிஞ்சாலும் அந்த அரிப்பு அடங்கவே அடங்காது, தீ தீராது. அந்த வெங்காஞ்சொறி புதர் அதில் போய் இந்த வெறி கொண்ட குரங்கு பேயும் பிடிச்சிருக்கு, கள்ளையும் குடிச்சிருக்கு, அந்த சொறி புதரில் விழுந்துடுது. அதோட நிலைமை எப்படி இருக்கும்னு பாருங்கள். இதோட மட்டும் இல்லை, அங்கே விழுந்தது இல்லை, அங்கே ஒரு தேளும் கொட்டிடுது. இப்போ அந்த குரங்கு என்ன குதி குதிக்கும், எத்தனை ஆட்டம் போடும், என்னென்ன செய்யும். அதில் கொஞ்சமாவது சன்மார்க்கம் எள்ளளவாவது அதால் நினைக்க முடியுமா? இந்த நிலைமையில் இருக்கிற ஒரு மனசால் சன்மார்க்கத்தை பற்றி எள்ளளவாவது நினைக்க முடியுமா? மேவாது, முடியாது. அது போல் குறைகின்ற புத்தியாய், எதுக்கு எதை உதாரணம் சொல்கிறார் பாருங்க. குறைகின்ற புத்தியாய் அதில் அற்ப ஜாதியாய். அற்ப ஜாதின்னா நம்ம இங்கே இந்த உடம்பு பிறந்து ஜாதி, அந்த ஜாதி இந்த ஜாதி, மேல் ஜாதி கீழ் ஜாதி எல்லாம் கிடையாது. ஔவை சொன்னதை இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படின்னு சொன்னார்ல, அது போல் குறைகின்ற புத்தி, ஏற்கனவே அறிவில்லை, அதில் மட்டமான பழக்க வழக்கங்களோடு இருக்கிற ஒருத்தன், அது கூட இளமை இருக்குது, அதாவது முறுக்கான இளமை வயசு இருக்குது, கொஞ்சம் அதிகாரமும் கிடைச்சிருக்கு. இப்போது அவனுடைய அந்த நிலமையில அழகு இருக்குது, கொஞ்சம் அதிகாரம் இருக்குது. இப்போ போய் அவன் குறைஞ்ச புத்திக்காரன், அறிவு கம்மி, அதில் அதாவது பழக்க வழக்கங்கள் நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கான், இளமையாக இருக்கான், அழகாக இருக்கான், அதிகாரமும் கிடைச்சிருக்கு. இப்போ அவனுக்கு மிக்க குவலயந்தனில் அவருக்கு நிறைகின்ற புத்தி, நல்ல நிறைஞ்ச அறிவும், சீலம், மேன்மை, நிதானம், பெரியவங்க கிட்ட எப்படி பழகணுன்ற நேசம், ஈகை குணம், இதெல்லாம் வருமா?
வராது. ஏன்? அவனுக்கு ஏற்கனவே சரியான அறிவு இல்லை. அந்த அறிவில்லாத ஒருத்தன் குடும்பத்தால் பழக்க வழக்கத்தால் குணக்கேடான ஒரு குடும்பம் ப மனுஷன். இதில் ரொம்ப வாலிபம், வாலிபத்தில் கொஞ்சம் திமிரு ஜாஸ்தியாக இருக்கும். இதில் கொஞ்சம் அதிகாரம் கிடச்சிருக்கு. இப்போ போய் அவன்கிட்ட நல்ல புத்தியை எதிர்பார்க்க முடியுமா? சீலம் ஒழுக்கம் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? நிதானத்தை எதிர்பார்க்க முடியுமா? பெரியவங்க மேலே நேசத்தோடு இரு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஈகை குணத்தை பற்றி பேச முடியுமா? ஏன்? இட்டார் பெரியோர் இடாதார் அந்த குலம்னு முதல்ல சொல்லிட்டாங்க. அப்போது இதையெல்லாம் கனவுலையும் நிஜத்துலையும் வராது. மெய் கண்டாய் அறைகின்ற சுருதியின் பொருளான வள்ளலே, வேதத்தின் நாயகனே, அண்ணலே அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரிவளர் அறப்பளீசுர தேவனே அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு பாடலில் அம்பலவான கவிராயர் பாடுறார். இதே கருத்து, இந்த வெறி கொண்ட மற்கடம் பேய் கொண்டு கள்ளுண்டு வெங்காஞ்சொறி புதரிலே வீழ்ந்து தேள் கொட்டிட, இப்போ போய் சன்மார்க்கம் எள்ளளவாவது வருமான்னு கேட்குற மாதிரி தாயுமான சுவாமிகள் சொல்கிறாரு. தன்னுடைய மனசை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கொள்ளி தேள் கொட்டி குதிக்கின்ற பேய் குரங்காய் கள்ள மனம் துள்ளுவது ஏன் அப்படின்னு சொல்கிறார். அது அவருடைய மனசை வச்சு சொல்கிறாரு. இதில் வந்து இன்னொரு மனிதனை பற்றி சொல்கிற மாதிரி. ஆனால் விஷயம் ஒன்று தான். மனுஷன் என்ன, மனசு என்ன, என்ன மனுஷன்ட்ட தான் மனசு இருக்குது. அதை இப்படிப்பட்டவனால் இந்த நிலைமைக்கு வர முடியாதுன்றதை இவர் எடுத்து காட்டுறார். ஒரு குரங்கு உதாரணத்துக்கு சொல்கிறார். இப்படிப்பட்ட நிலைமையில அதால் போய் நல்லதை நினைக்க முடியுமா? முடியாது. ஏன்? அது இந்த நிலமையில இருக்குது. வெறி கொண்டிருக்கு, பேய் கொண்டிருக்கு, கல் குடிச்சிருக்கு, சொறி புதரில் விழுந்திருக்கு, அங்கே தேள் ஒன்று கொட்டி போச்சு. இப்போ போய் சன்மார்க்கத்தை எள்ளளவோ அதால் நினைக்க முடியாது. அதே மாதிரி தான் இவனும். இவன்கிட்ட எதுவுமே நல்லதில்லை, எல்லாமே கெடுதலான சூழ்நிலையில் அவன் இருக்கான். இப்போ போய் அவன்கிட்ட நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற கருத்தில் அதை சொல்கிறார். ஆனால் அந்த வா வாக்கியம், அந்த கருத்து, கொள்ளி தேள் கொட்டி குதிக்கின்ற பேய் குரங்காய் கள்ளமனம் துள்ளுவது என் கண்டாய் பராபரமே. ஏன் அந்த கள்ளமனம் அப்படி துள்ளுது? அது எப்படிப்பட்ட மனசான்? கொள்ளி தேள் கொட்டியிருக்கு. தேள் கொட்டினாலே கஷ்டம், அதுலேயும் கொள்ளி தேள் கொட்டுச்சான். அதில் அது குதிச்சிட்டு இருக்குதான். அப்போ பேய் வேற பிடிச்சிருக்கான்.
கள்ளத்தனம் வேற அதுக்கிட்ட இருக்குதான். அந்த இத்தனையும் ஒன்றா சேர்ந்தா அந்த மனசு என்ன பாடுபடும். இப்போ என் மனசும் அந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கு, அதை இழுத்து ஒரே இடத்துல நிறுத்து அப்படின்னு சொல்கிறார். அவரே அப்படி சொன்னால் நம்ம மனசெல்லாம் என்னன்னு சொல்கிறது? நொடிக்கு நூறு சிந்தனை வரக்கூடிய மனசு நம்ம மனசு. நாம் எல்லாரும் இந்த மாதிரியான நல்ல கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நம்முடைய மனசை இழுத்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கு உண்டான வரிகள். இதையெல்லாம் சொல்லும் பொழுது அல்லது கேட்கும் பொழுது, ஆஹா, நம்மளை பற்றி நம்ம ஒரு ஆய்வு நடத்தணும். ஒரு கோபம் வருது அப்படின்னு முந்தின பதிவில் போட்டிருந்தேன். ஒரு கோபம் வருதுன்னா நமக்கு ஏன் இந்த கோபம் வருது, ஒரு வலி வருது, ஏன் இந்த பிரச்சனை வருது, ஏன் நம்ம மனசு இப்படி கஷ்டப்படுது அப்படின்னு ஆய்வு பண்ணிக்கிட்டே போகணும். இது ஏன் இப்படி, இது ஏன் இப்படி, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன காரணம். இந்த ஆய்வு பண்ணுறதுக்கு நம்ம பெரிய கரைகண்ட கல்வியாளர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்முடைய அனுபவங்கள் நமக்கு போதுமானது. அதுக்கு ஒரு கல்லூரி தேவையில்லை, ஒரு கைடு தேவையில்லை. இந்த ஆய்வு பண்ணுறதுக்கு பேப்பர் தேவையில்லை, பேனா தேவையில்லை, தட்டச்சு தேவையில்லை, யார்கிட்டையும் நம்ம ஒப்படைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய மனம், நம்முடைய மனசை பற்றி நாமே ஆய்வு நடத்தணும். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு பண்ணணும். ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு துன்பம் வருது, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா இது வர்றதுக்கே என்ன காரணம், இதில் நம்முடைய பங்கு என்ன, இந்த பிரச்சனையை நம்ம இப்படி ஃபேஸ் பண்ணி இருந்தால் ஒருவேளை இது வேறு மாதிரி நடந்திருக்குமா, நமக்கு சாதகமாக இருந்திருக்குமா, நாம் பேசுனதுனால தான் இப்படி மாறி போச்சா அப்படின்னு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் சில மணித்துளிகள் பேசாமல் உட்காந்து ஆய்வு பண்ணோன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாம் செய்த குற்றங்கள் என்னன்னு நமக்கு தெரிய வரும். அப்போ அதையெல்லாம் நம்ம அடிச்சிடலாம். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா, சரி இந்த தடவை இப்படி பண்ணிட்டோம், அடுத்த தடவை பண்ணாமல் இருப்போம். சில சமயங்களில் பழக்க தோஷத்தினால நம்ம நினைக்கலாம், இதை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கலாம், ஆனால் பழக்க தோஷத்தினால பண்ணிடலாம். ஆனாலும் நம்ம மனசு என்ன சொல்லும், பண்ணக்கூடாதுன்னு நினச்சோம் திரும்ப கோவப்பட்டுட்டோமே, சரி சரி அடுத்த தடவை இது மாதிரி வாய்ப்பு வர்றப்ப நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்னு நம்ம மனசு நம்மளை நம்மளே நிறைய மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதுக்காக சில மணித்துளிகள் அமைதியாக உட்கார்ந்து ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கணும். அதாவது ஆய்வு நடத்தணும். நம்ம எல்லாரும் பெரிய ஆய்வாளர்கள், நம்ம பல விஷயங்களை ஆய்வு பண்ணுவோம்.
மற்றவங்களை பற்றி ஆய்வு பண்ணுவோம். அதையே நம்ம பற்றி நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது அது நம்முடைய முன்னேற்றத்துக்காக, நம்முடைய ஆன்மீக மேம்பாட்டுக்காக நிறைய உதவியாக இருக்கும். அதனால் நம்ம எல்லாருமே ஆய்வாளர்களாக மாறினா நிறைய அந்த ஆய்வு பண்ணுறது அமைதியாக பண்ணணும். அந்த அமைதியை பயன்படுத்தி நம்ம ஆய்வு பண்ணி ஆய்வோட தீர்ப்பு, அதாவது ஆய்வு சுருக்கம் நமக்கு நாமே அடிக்கடி கொடுத்துக்கிட்டோன்னா நம்ம நிறைய மேம்படலாம். இதெல்லாம் கோபத்தை அடக்கிறதுக்கு உண்டான சில நல்ல வழிகள். அதாவது நல்ல வழக்கங்களை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான நல்ல வழிகள் அப்படின்னு எங்கள் பெரியவங்க சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, அப்பா சொல்லுவாங்க. நிறைய ஆன்மீகவாதிகள் அதை தான் சொல்கிறாங்க. இதையெல்லாம் எல்லாரும் இந்த நல்ல வழியில் வரணும் வரணுன்றது தான் ரெட்டிப்பட்டி சுவாமிகளோட ரொம்ப பெரிய ஆசை. அதனால் அவர் என்ன செய்வார், ஆசை பிசாசை துரத்துன்னுவார். சரி, பிசாசை துரத்தணும், எப்படி துரத்துறது? ஐயனடியை நெஞ்சில் நிறுத்து அப்படின்வார். ஒரு பிசாசை விரட்டணுன்னா நாலு வேப்பலை வேணும். அந்த வேப்பலையும் பேயோட்டியும் யாருன்னா ஐயனோட திருவடிகள் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி இந்த ஆசை பிசாசுன்னு சொல்லுவாங்க. அது போல் இதையெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விரட்டணுன்னா நம்மளை நாம் அதிகமாக உள்ளுக்குள்ளே பார்த்துக்கணும். நாம் ஏன் இப்படி இருந்தோம், சரி அது தப்பு, வேண்டாம், அடுத்த தடவை கொஞ்சம் இன்னும் வித்தியாசமாக நடந்துப்போம். அது படிப்படியாக மாடிக்கு ஏறணும்னா பல படிகளை கடந்து தான் ஏறணும். ஆன்மீகம்ன்றது விளையாட்டு விஷயம் கிடையாது, மிக நல்ல விஷயம். அந்த மிகப்பெரிய பேரானந்தத்தை நோக்கிய அந்த பயணத்தில் சின்ன சின்ன படிக்கற்கள் நம்ம அது வழியால் நம்மளை நாம் கவனிக்க ஆரம்பித்தாலே நிறைய நாம் மாற்றத்தை கொண்டு வர முடியும். இது எனக்கு பெரியவங்க சொன்னது, நான் செய்யறேனா இல்லையான்றது அளவில் கம்மி. எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை இந்த நல்ல விஷயங்களை சொல்கிறப்போ சேர்த்து சொல்கிறேன், அவ்வளோதான். நான் நூற்றுக்கு நூறும் சரியானவள் அல்ல, ஆனால் சரியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு முயலக்கூடியவள். அதனால் எனக்கு வேண்டியவங்களுக்கு நான் அதையே சொல்கிறேன். எனக்கு பெரியவங்க சொன்னதை நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க வளமுடன். நம்மை நாம் பார்க்க கற்றுக்கணும், பழகணும் அப்படின்றது தான் என்னோடய பெற்றோர் எனக்கு அறிவுறுத்தினது. இந்த அறப்பளீஸ்வர சதக பாடல்கள் எங்கள் தாயும் தகப்பனும் நிறைய பாடல்கள் மனப்பாடமாக சொல்லுவாங்க.
அருமையான பாடல் அடுத்த பதிவில் சொல்கிறேன். அது அடிக்கடி எங்கள் அம்மா சொல்லுவாங்க அந்த பாட்டை. அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு பாடலோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழிய நாடும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. உங்களுக்கு இது மாதிரி நல்ல விஷயங்களை கேட்குறதுக்கு பிடிச்சிருக்கு, நல்ல விஷயங்கள் தானே. நல்லாரை காண்பதும் நன்றே, நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. நம்ம இப்போ நல்லார் குணங்களை தானே சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் இதை கேட்குறதுக்கு விருப்பம் உள்ள அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.